வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது 1 ஏக்கரா 30 சென்ட் வடக்கு பார்த்த பூமி, செம்மண் பூமி, தார் ரோட்டு மேலே விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து மங்களம் அவினாசி போகிற வழியில் ஒரு 3 கிலோமீட்டர் வரணுங்க. வந்து மறுபடியும் பார்த்தீங்கன்னா கட் ரோடு, தார் ரோடு 1 கிலோமீட்டர் உள்ளே வரணுங்க. வந்தால் மொத்தம் 4 கிலோமீட்டரில், அதாவது பல்லடத்துலேருந்து 4 கிலோமீட்டரில் நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமியில் இருக்கக்கூடிய நிறை குறை ரெண்டையுமே நான் சொல்லிடுறேங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு டிசிஷன் எடுத்துக்கலாங்க. ஒன்று, இந்த பூமியில் அந்த காலத்தில் மண் எடுத்திருப்பாங்களாட்டு இருக்குதுங்க. சின்னதாக ஒரு குழி மாதிரி இருக்குங்க. ரெண்டு, ஆப்போசிட்டில் சின்னதாக ஒரு குளம் மாதிரி இருக்குங்க. நிறை பார்த்தீங்கன்னா பல்லடத்துலேருந்து 4 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு 5 நிமிஷம் ட்ராவலுங்க. தார் ரோடு மேலே இருக்குதுங்க. செம்மண் பூமிங்க, வடக்கு பார்த்த பூமிங்க. நிலத்தடி நீர் மட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு 150 அடி 200 அடியிலே தண்ணி இருக்குதுங்க. போர் போட்டோம்னா பக்கத்துலலாம் போர் போட்டிருக்காங்க. தண்ணி சோர்ஸுக்கு பஞ்சம் இல்லை. பாருங்கள், நீங்களே வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஒன்று. ரெண்டாவது வடக்கு பார்த்த பூமிங்க. மூணாவது செம்மண் பூமிங்க. நாலாவது தார் ரோட்டு மேலே இருக்குது. அஞ்சாவது பல்லடத்துலேருந்து பக்கத்துலேயே இருக்குதுங்க. 5 நிமிஷம் ட்ராவலு. இந்த பூமி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. சொன்னால் சொன்னபடி, உள்ளது உள்ளபடி, SAMI REALESTATE. மேலும் விவரங்களுக்கு கால் பண்ணுங்கள். இந்த பூமிக்கு பூமிக்காரர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா, அதாவது 1 ஏக்கரின் விலை, மொத்தம் இருக்கக்கூடியது 1 ஏக்கரா 30 சென்ட்டுங்க மொத்த பூமி. இந்த பூமி காட்டுக்காரர்கிட்டயே இருக்குதுங்க. ஏவரி கைக்கு போகலை. யார் அட்வான்ஸ் போட்டோ இந்த நிறைய விட்டு எல்லாம் வைக்கலிங்க. காட்டுக்காரர்கிட்டயே தான் இருக்குது. நீங்கள் காட்டுக்காரர்கிட்டயே பேசிக்கலாம். பையர் செல்லர் மீட் பண்ணி பேசிக்கிங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். இந்த பூமிக்கு காட்டுக்காரர் சொல்லக்கூடிய விலை, அதாவது மொத்த விலை 1 ஏக்கரா 30 சென்ட்டும் சேர்ந்து 1,15,00,000 ரூபா சொல்கிறாங்க மொத்த விலைங்க. ஏற்கனவே ஒரு சின்னதாக ஒரு அட்வான்ஸ் போட்டு கிரையம் பண்ண முடியாமல் போச்சுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா குறைஞ்சி வந்திருக்கிறாங்க. 1,15,00,000 சொல்கிறாங்க. 1 ஏக்கரா 30 சென்ட் சேர்த்து. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். பையர் செல்லர் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம். Thank.